குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக கடகராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான மாத பொது பலன்கள் நிகழ்ச்சி வரிசையில் அக்டோபர் மாதம் 2025ஆம் ஆண்டிற்கான மாத பொது பலன்களை இன்றைய பதிவின் மூலமாக காண்போம். நேயர்களே, நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக பார்க்க வர்றீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். இறுதியில் உங்களுக்கு பரிகார அமைப்புகள் கொடுக்கப்படும். அதே போல் நம்ம பலன்களை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதம் உங்களுக்கு கிரகநிலைகள் எப்படி இருக்கின்றதை விரிவாக பார்த்துருவோம். கடகராசிக்கு உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான சிம்மத்தில் சுக்கிரன் மற்றும் கேது இணைந்திருக்காங்க. மூன்றாம் இடமான கன்னியில் சூரியன் மற்றும் புதன், அதில் புதன் ரொம்ப உச்ச பலத்தோடு இருக்காருங்க. நான்காம் இடமான துலாத்தில் செவ்வாயும், உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான கும்பத்தில் ராகுவும், ஒன்பதாம் இடமான மீனத்தில் சனியும் வக்ர நிலையில் இருக்காரு. 12ஆம் இடமான மிதுனத்தில் குரு பகவான் இருக்காருங்க. கடகராசி லக்னக்காரங்களுக்கு இந்த மாதத்திற்கான கிரக நிலைகள் இதுதான். இப்போ நம்ம பலன்களை பார்க்கலாம். கடகத்திற்கு அஷ்டமத்து சனி முடிஞ்சு பாக்கிய சனி நடந்துட்டு இருக்கு. அதில் பாக்கியாதிபதி, அதாவது பாக்கிய சனி வந்து வக்ர நிலையில இப்போ இருக்காரு. இந்த வக்ர நிலையில் இருக்கக்கூடிய பாக்கிய சனி அதிக அலைச்சலையும் வேலை விஷயமா வெளியில் டிராவல் பண்ணுறதையும் வெளியூர், வெளி மாநிலம் அல்லது வெளிநாடு போன்ற இடங்களுக்கு போக வைக்கிறதையும் ஏற்படுத்துவாருங்க. தொழில் நல்ல முன்னேற்றம் அடையும். நீங்கள் சொந்தமாக தொழில் நிறுவனம் வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்களுக்குள்ள சில நேரங்களில் ஒற்றுமை இல்லாமல் அவர்களால் சிறு சிறு சங்கடங்களையும் சச்சரவுகளையும் நீங்கள் சந்திக்க வேண்டி வரும். இருந்தாலும் அது தொழிலில் எந்தவித பெரிய பாதிப்புகளையும் ஏற்படுத்தாது. தொழில் நல்ல முறையிலேயே போகும். வேலையில் சிறு மாற்றங்கள் இருக்கும். சிலருக்கு வேலை மாற்றம், சிலருக்கு இடமாற்றம், அல்லது சிலருக்கு வேலை பார்க்குற உங்கள் ப்ராஜெக்ட்டு அல்லது டீம் அப்படின்றது மாறுற மாதிரி இருக்கும். சிலருக்கு மேலதிகாரிகள் மாறுவாங்க. ஆனால் பொதுவாகவே எல்லா கடகராசி லக்னக்காரங்களுக்கும் செஞ்சிட்ருக்கக்கூடிய வேலையில் ஏதோ ஒரு சில மாற்றங்கள் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் இருக்கும். ஏன்னு கேட்டால் கர்ம காரகன், கர்ம ஜீவன காரகன்னு சொல்லக்கூடிய சனீஸ்வரர் இந்த காலத்தில் வந்துட்டு அந்த வக்ர நிலைன்னு சொல்லக்கூடிய நிலையில் இருக்கிறதுனால இந்த மாற்றம் வந்து உங்களுக்கு இருக்கும். ஆறுக்குரிய குரு பகவான் 12ஆம் இடத்துல இருக்கும்போது விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்துகிறாரு. இதனால் கடன் குறையும், நோய் தொல்லைகள் குறையும், மருத்துவ செலவுகள் குறையும், ஆரோக்கியம் மேம்படும், தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிக்கும். இந்த வேலை கிடைக்காம இருக்கக்கூடிய கிராஜுவேட்ஸ் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அமைந்து ஒரு சம்பளம் வருவதற்கான வாய்ப்பு ஏற்படும். அரசு வேலைகளுக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு ஒரு திடீர் அமைப்பாக வந்து அரசு வேலைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதே மாதிரி உங்களுடைய பகைவர்கள், அதாவது உங்களுக்கு ஆகாதவர்கள்னு சொல்லக்கூடிய, நீங்கள் எது செஞ்சாலும் அதில் வந்துட்டு குறை கண்டுபிடிக்கிறவங்க, அது ஒர்க் பண்ணுற இடத்துலையோ அல்லது வீட்லேயோ அல்லது உங்கள் ஃபேமிலிக்குள்ளேயோ அல்லது அக்கம் பக்கத்துலேயோ அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு எதிர்ப்பாகவே இருக்கக்கூடிய நபர்கள் கொஞ்சம் ஒதுங்குவாங்க. அவர்களால் ஏற்படும் தொல்லையானது குறைஞ்சிரும். ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, விவசாயம் சார்ந்த தொழில் பண்ணுறவங்க, வீடு கட்டுறது, கன்ஸ்ட்ரக்ஷன் இது சார்ந்த துறைகள், ஆடு மாடு வளர்க்குறது, ஃபார்மர்ஸு, இந்த மாதிரியான தொழில்கள் பண்ணுறவங்க, அதாவது நிலம் சார்ந்து தொழில் யாரெல்லாம் பண்ணுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பான வளர்ச்சி தொழில் ஏற்படும். புதிய வளர்ச்சிக்கான வழிகளும் ஆப்பர்ச்சுனிட்டி அதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த டைமில் கிடைக்கும். கனரக இயந்திரங்கள், கரண்ட்டு, இபி, எலக்ட்ரிசிட்டி இந்த மாதிரி விஷயங்கள்லையும் நீங்கள் தொழில் சார்ந்து புதுசாக ஏதாவது ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தன குடும்ப வாக்குஸ்தானமான 2ஆம் இடத்துல கேதுவும் சுக்கிரனும் சேர்ந்துருக்கனால நீங்கள் ஆணாக இருந்தீங்கன்னா உங்களுடைய மனைவி அல்லது காதலிக்கிட்ட பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா வார்த்தைகளால் புண்படுத்தி அதனால் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் எப்பவுமே வந்துட்டு. அதே மாதிரி உங்கள் கணவன், அதாவது நீங்கள் பெண்ணாக இருந்தீங்கன்னா உங்கள் கணவரோட நீங்கள் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. சண்டைகள் வந்தாலும் கூட இப்போதைக்கு அதை கண்டுக்க வேண்டாம், அப்புறம் பார்த்துக்கலான்ற ஒரு இந்த எண்ணத்தில் நீங்கள் தள்ளி போடுறது ரொம்ப ரொம்ப சிறந்தது. கலைத்துறை சார்ந்த நபர்களுக்கு சுக்கிரன் கேதுவோடு சேர்ந்துருக்கனால கொஞ்சம் டிராபேக்ஸும் சிறு சிறு தடைகள் தடங்கல்களும் சில மன வருத்தங்களும் ஆல்ரெடி வேலை செஞ்சிட்டு இருந்த இடத்த விட்டு வெளியில் போகலான்ற மாதிரியான ஒரு எண்ணமும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் வேலைப்பளுவும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கலைத்துறைன்னா நான் சொல்கிறது சினிமா, இசை, நடனம், வீடியோ எடிட்டிங்கு, யூடியூப்பு, கிராஃபிக்ஸு, இந்த மாதிரியான எல்லா துறைகளும் கலைத்துறை தான். புத ஆதித்ய யோகம் 3ஆம் இடத்துல இருக்கிறதுனாலையும் 3க்குரியவர் உச்சம் பெற்றிருக்கிறதுனாலையும் நிறைய டிராவல், நிறைய பயணங்கள் நிச்சயமாக இருக்கும். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி. அதே போல் புதிய நபர்கள், பவர்ஃபுல் நபர்கள், அரசியல் பின்புலம் சார்ந்த நபர்களை நீங்கள் மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும் இந்த மாதத்தில். 2 மற்றும் 8ஆம் இடத்துல ராகு கேதுவோட இணைவு இருக்கிறதுனால இப்போ வந்து நாக கிரகங்களுடைய பிடியில் நீங்கள் இருக்கீங்க. ஸோ இந்த டைமில் கல்யாணம் பண்ணுறது முன்னாடி பார்த்துக்குங்க ஜாதகத்தை. கல்யாண வாய்ப்புகள் வந்தாலும் கூட ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட கொடுத்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் நாகதோஷம் இருந்து அதற்கு நீங்கள் பரிகாரம் செய்திருந்தால் மட்டும் இப்போ நீங்கள் கல்யாணம் பண்ணலாம். நாகதோஷம் இல்லாத சுத்த ஜாதகமாக இருந்தாலும், நாகதோஷம் இருக்கான பரிகாரம்லாம் எதுவும் செய்யலைன்ற மாதிரி இருந்தாலும் இந்த டைமில் நீங்கள் திருமண வாய்ப்புகளை தள்ளி போடுறது நல்லது. கல்வி நல்லா இருக்கும். படிக்கிற மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பள்ளி கல்லூரியாக இருந்தாலும், போட்டித் தேர்வுகளாக இருந்தாலும், அரசு வேலை இந்த மாதிரி விஷயங்களுக்கு படிக்கிற ஒரு அமைப்பாக இருந்தாலும் எல்லாமே சிறப்பாகவே இருக்குது. கவலைப்பட தேவையில்லை. பெண்களுக்கு ஒரு நல்ல ஒரு காலகட்டம் தான். இதில் வந்துட்டு குடும்ப உறவுகளில் மட்டும் கொஞ்சம் நீங்கள் வார்த்தைகளை பார்த்து கவனமாக பேசுங்க.
அரசு அதிகாரிகளுக்கும் அரசு உயர் பதவிகளில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கும் ஒரு நல்ல காலகட்டம். புதிய நபர்களுடைய சேர்க்கை ஏற்படும். கொஞ்சம் டிராவல் இருக்கும். ஒர்க்கில் கொஞ்சம் அதிக அலைச்சல் இருக்கும். முட்டிக்கால் பகுதியில் வலி வேதனை, கால் பகுதியில் வந்துட்டு குடைச்சல், இந்த மாதிரி ஏதாவது சில உடல் உபத்திரவங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். கொஞ்சம் கால் வலி வந்துச்சுனாக்கா ரெஸ்ட் எடுங்க. அதுக்கான உடற்பயிற்சி இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் அதிக கவனம் செலுத்தி பண்ணுங்க. பணம் கொடுக்கல் வாங்கல கவனம், யாருக்கும் கொடுக்கறது வந்துட்டு ரொம்ப பார்த்து எச்சரிக்கையாக கொடுங்க. நீங்கள் அதே மாதிரி பணம் வந்துட்டு கடன் வாங்குறதோ கடன் கொடுக்குறதோ அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. கொஞ்சம் அதிக தொகையை கையாளும் போதும் வேல்யூபிளான விஷயங்கள், இந்த தங்கம் இந்த மாதிரி விஷயங்களை கையாளும் போதும் அதிக எச்சரிக்கையோடு கவனம் கையாளுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. மற்றபடி இந்த மாதம் நல்ல சிறப்பாக இருக்குங்க, ஒன்றும் பாதிப்பில்லை பெருசாக. நீங்கள் வணங்க வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் மாரியம்மன். அனுகூலமான எண்கள் 2, 11 மற்றும் 20. ராசியான நிறம் வெள்ளை. அனுகூலமான திசைகள் வடக்கு மற்றும் வடகிழக்கு. நேயர்களே, இது வரைக்கும் உங்கள் ராசிக்கான இந்த அக்டோபர் மாத பலன்களை பார்த்துருக்கீங்க. நான் சொன்ன பரிகாரங்களை தவறாமல் பயன்படுத்துங்க. ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ஸில் கீழே கேளுங்க. ஒத்து போச்சுன்னா, இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு ஒத்து போகுதுனாலும் அதை கமெண்ட்ஸில் எழுதுங்க. ஜாதகம் சார்ந்த கேள்விகள் இருந்தால் உங்கள் ஜாதகத்தை பற்றி கமெண்ட்ஸில் எழுதாதீங்க, கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதில் உங்களுக்கு நான் பதில் கண்டிப்பாக தரேன். கன்சல்டேஷன் வேணாலும் கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.